வணக்கம். புனித நதிகளின் கதைகளை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம இந்தியாவில் கங்கா, யமுனா மற்றும் சரஸ்வதி நதிகள் தான் இந்த உலகத்தில் உள்ள மிக புனிதமான நதிகளாக கருதப்படுது. சரஸ்வதி நதி இன்னும் பூமிக்கடியில் ஓடிக்கொண்டிருப்பதாக பல மக்களாலும் நம்பப்படுது. அதே நேரத்தில் சரஸ்வதி நதி இல்லை என்று சில மக்களால் சொல்லப்படுது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலையிலிருந்து பழம் பொருந்திய நதிகள் கீழே வழிந்தோடியதாம். தற்போது பாலைவனமாக இருக்கும் இடங்கள் எல்லாம் பச்சை பசுமையுடன் வளமையாக இருந்துள்ளது என அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. விவசாயத்திற்கும் உயிர் வாழ்வதற்கும் அளவுக்கு அதிகமான நீரை அளித்த நதிகளில் ஒன்றுதான் சரஸ்வதி நதி என்று சொல்லப்படுது. ஆனால் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு திடீரென இந்த சரஸ்வதி நதி வற்றி போனது. இந்த வட்டாரத்தில் பாய்ந்தோடிய பல நதிகளும் தன் இயல்பை மீறி வற்றியது. அதனால்தான் மேற்கு ராஜஸ்தான் பகுதி பாலைவனமாக மாறியது என சொல்லப்படுது. இண்டஸ் நதியை விட மிகப்பெரிய நதியாக இருந்திருக்கிறது சரஸ்வதி நதி. இந்த வட்டாரத்தில் வாழ்ந்த மக்களின் உயிர் நாடியாக விளங்கியது என பண்டைய கால வேதங்கள் புகழ்ந்து பாடியுள்ளது. அலகாபாத் பிரயாக்கில் மூன்று புனிதமான நதிகள் சங்கமமாகிறது. அதில் ஒன்றுதான் சரஸ்வதி நதி. ஆனால் தற்போது இருந்த தடமே தெரியாமல் இந்த பழம் பொருந்திய நதி காணாமல் போனது ஏன் என பலருக்கும் கேள்வியும் தீராத குழப்பமாகவும் இருக்கு. சரஸ்வதி நதி இன்னும் பூமிக்கடியில் மறைந்திருக்கிறது என பரவலாக நம்பப்படுகிறது. சமீபத்தில் கூட ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் பகுதியில் கிணறு தோண்டும் பணியின் போது நிலத்தடி நீர் பீறிட்டு ஜெட் வேகத்தில் வெளியேறி அந்த பகுதியே குளம் போல் காட்சியளித்தது. இது சரஸ்வதி நதியின் ஓட்டம்தான் என பெரும்பாலான மக்களால் இன்னும் நம்பப்படுகிறது. சரஸ்வதி நதியின் தடத்தை கண்டுபிடித்த சில அறிஞர்கள் தார் பாலைவனத்தின் மணலுக்கு அடியில் வறண்ட நிலையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தார் பாலைவனத்தில் மூவாயிரத்தி ஐநூறு வருட பழமையான தொன்மை வாய்ந்த மிகப்பெரிய பாதை ஒன்று உள்ளது. சரஸ்வதி நதி பூமிக்கு அடியில் ஓடி அலகாபாத்தில் உள்ள பிரயாக் என்ற இடத்தில் கங்கா மற்றும் யமுனாவுடன் இணைகிறது என புராணங்கள் கூறுகிறது. இருந்தாலும் தொல்பொருள் ஆராய்ச்சியோ செயற்கைக்கோள் படங்களோ சரஸ்வதி நதி அலகாபாத்தை நோக்கி கிழக்கு பக்கமாக சென்றதற்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் வழங்கவில்லை. சரஸ்வதியை நதி என மட்டுமல்லாமல் கடவுளாகவும் குறிப்பிடப்படுகிறது. பிரம்மதேவனின் மனதிலிருந்து உருவானவர்தான் சரஸ்வதி. அவரை படைத்த பிறகு அவர் மீது காதலில் விழுந்திருக்கிறார் பிரம்மதேவன். ஆனால் அதற்கு விருப்பமில்லாத சரஸ்வதி தேவி தன்னைத்தானே மறைத்து கொண்டாராம். மேலும் பாதுகாப்பான இருப்பிடம் தேடி இடத்தை மாற்றிக்கொண்டே இருந்துள்ளாராம். அதனால் தான் என்னவோ சரஸ்வதி நதி மறைந்த நதியாக கருதப்படுதுன்னு சொல்றாங்க.
பிரம்மனிடமிருந்து ஓடி வந்தபோது பூமியில் ஓய்வு எடுத்த அந்த நேரம் மட்டுமே இந்த நதி காணப்பட்டது எனவும் நம்பப்படுகிறது. மனித இனம் வளர்ந்து வருகையில் அறிவின் தேவை புரிய தொடங்கியது என மற்றொரு புராணம் கூறுகிறது. வானளாவிய அறிவை அனைத்து உயிரினங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கும் பொறுப்பை முனிவர்கள் எடுத்துக்கொண்டனராம். வானளாவிய அறிவை பூமிக்கு மாற்ற ஒரு வழி தேவைப்பட்டது. இந்த அறிவை தக்க வைத்துக் கொள்ள நெருப்பு மட்டுமே ஒரே வழியாக கருதப்பட்டது. காரணம், அறிவை கொண்டிருக்கும் அனைத்து குணங்களும் இதில் இருந்ததாம். அதனால் பூமியில் உள்ள முனிவர்களிடம் வானளாவிய அறிவுச்சுடரை எடுத்து செல்லுமாறு சரஸ்வதி தேவியிடம் பிரம்மதேவன் கேட்டுக்கொண்டாராம். நெருப்பை கட்டுப்படுத்தும் ஒரே பொருள் தண்ணீர். அதனால் அறிவுச்சுடரை கொண்டு வந்த சரஸ்வதி தேவி நதியாக பூமியில் தடம் பதித்ததாக சொல்லப்படுது. சரஸ்வதி நதி வெப்பமான நீரை கொண்டிருந்தது என புவியியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் நெருப்பை சுமந்திருந்ததால் சரஸ்வதி மெல்ல ஆவியாய் போனதாம். தன் கையில் இருந்த அறிவுச்சுடரை உடனடியாக முனிவர்களிடம் கொடுத்து கொதித்து கொண்டிருந்த தன் உடலை குளிர்விக்க பனிமலைக்கு விரைந்ததாம். அவர் கொண்டிருந்த தண்ணீர் நெருப்பின் வெப்பத்தை வைத்திருக்க உதவியது. வெப்பத்தின் காரணமாக நதி மெல்ல ஆவியாக தொடங்கியதாம். இதனால் தான் சரஸ்வதி நதி வெப்பமான நீரை கொண்டிருந்தது என பலராலும் நம்பப்படுகிறது. சரஸ்வதி நதி மறைந்ததற்கு அதன் முக்கிய துணைச்சிறை நாளம் தொலைந்ததே காரணமாக அமைந்தது என சொல்லப்படுது. வானிலை மாற்றம், நீண்டகால பஞ்சம், பூமியின் பிளவுகள் வழியாக நீர் கசிந்தொழுகுதல், இது போன்ற காரணத்தினாலும் இந்த பழம் பொருந்திய நதி மறைந்து போனதாக நம்பப்படுகிறது. வேத காலத்தின் போது சட்லஜ் மற்றும் யமுனா நதிகள் தான் சரஸ்வதி நதியின் முக்கிய துணைச்சிறை நாளமாக விளங்கியது. ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலை வட்டாரத்தில் ஏற்பட்ட புவியியல் மாற்றங்கள் சட்லஜ் நதியை திசை திருப்பி இண்டஸ் நதியுடன் இணைத்தது. அதேபோல் யமுனா நதி கங்கை நதியுடன் இணைந்து கங்கா யமுனா சமதளத்தை உருவாக்கியது. அதன் முக்கிய நீர்வளங்களை அது இழந்ததால் சரஸ்வதி நதி வற்றி போனதாக சொல்லப்படுது. இவை அனைத்தும் தான் சரஸ்வதி நதியின் வரலாறுகளாக சொல்லப்படுது. சரஸ்வதி நதி உண்மையா அல்லது புராணமா என்பதை எடுத்துக்கொள்வது உங்களை பொறுத்தது.